ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கோவக்காய் பொரியல் செய்ய போகிறோம். கோவக்காய்க்கு சுகருக்கு ரொம்ப நல்லது, அதனால நிறைய சாப்பிடுங்க. ஓ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்க. அப்புறமா இஞ்சி தூள், இஞ்சி பூண்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கோவக்காய் போட்டு ஃபுல்லாக கோவ கோவக்காய் கட் பண்ணிட்டு கஷ்டம், அப்புறமா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸி. இப்போ மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பெருங்காயம் தூள் போட்டு கல்லுப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒரு கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணோம். இப்போ மிக்ஸ் பண்ணுங்க, நல்லா வேகணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேகட்டும். டடா, கோவக்காய் பொரியல் ரெடி.